இது என்னடா ஹாலிவுட் படத்துக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி ஹாலிவுட் படங்கள்ல இருக்கிற பெரிய லாஜிக் மிஸ்டேக்ஸ், ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த மிஸ்டேக்ஸ் ஒரு 3 தான் இந்த வீடியோல நீங்க வந்து பார்க்க போறீங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து 2000ல ரிலீஸ் ஆன Gladiator படம் தான். இந்த படத்துல ஒரு சீன்ல வந்து ஒரு கேம் ஒன்னு நடக்கும். அந்த கேம்ல வந்து ஹீரோ வந்து வின் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த சீன்ல நல்லா நீங்க ஓரமா பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்தோட கேமராமேன் அப்படியே தெரிவாருங்க. ஏங்க என்னங்க இதெல்லாம் கட் பண்ணாம அப்படியே வச்சிருக்கீங்க?
மறந்துட்டேன்.
இதே சீன்ல கிரவுட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. இதுல என்ன மிஸ்டேக் அப்படின்னா 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி நடக்கிற ஒரு கதை தான் இது. அப்போலாம் பிளாஸ்டிக் பாட்டிலே கண்டுபிடிக்கல. ஜூனியர் ஆர்டிஸ்ட் எவனோ ஒருத்தர் தண்ணியை குடிச்சிட்டு அங்கேயே வச்சிருப்பான் போல இருக்கு.
கோமாரு.
அண்ட் இதே படத்துல இன்னொரு சீன்ல வந்து அந்த கேம் முடிஞ்சதும் கொலை பண்ணவங்க தூக்கிட்டு போவாங்க. தூக்கிட்டு போனவனுக்கு லைட்டா நீங்க ஜூம் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம நார்மலா யூஸ் பண்ற ஷூ வந்து 2000 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து அந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. எப்படிங்க எவ்வளவு மிஸ்டேக்! அதுவும் இந்த படம் வந்து ஃபேமஸான படம் வேற. அண்ட் நம்பர் 2 1993ல ரிலீஸ் ஆன ஜுராசிக் பார்க். இந்த படத்துல ஒரு சீன்ல வந்து ஒரு குட்டி டைனோசர் வந்து அப்படியே துரத்திட்டு வர்ற மாதிரியும் அங்க இருக்கிற பசங்க எல்லாம் ஓடி போய் ஒரு இடத்துல ஒளியிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த டைனோசர் நீங்க லைட்டா ஜூம் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அந்த டைனோசரை ஒரு ஆள் வந்து பின்னாடி இருந்து ஆபரேட் பண்ணுவாப்புல. கை தெரியுது பாரு, கை தெரியுது பாரு.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
ஆனா இந்த படம் வந்து அப்பவே அந்த மாதிரி ஒரு டைனோசரை வச்சு நம்மள வந்து பயமுறுத்திருப்பாங்க. இதெல்லாம் நம்ம மன்னிச்சு விட்டுறணும் தான். அண்ட் நம்பர் 3 1995ல ரிலீஸ் ஆன பிரேவ் ஹார்ட். இந்த படத்துல ஒரு வார் சீன் வரும். அந்த வார் சீன்ல லைட்டா நீங்க ஓரமா ஜூம் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அங்க ஒரு கார் நிக்குதுங்க. என்னடா இதே, இது வந்து ஒரு பீரியாடிக் பிலிம்டா, இதுல அப்புறம் கார்ல அங்க கொண்டு வந்து நிறுத்தி வச்சு நீங்க மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய மிஸ்டேக்.